24 ஆண்டுகள் துன்ப இருளிலே வாழ்க்கையை அழித்துக் கொண்டார்கள். சாந்தனும் முருகனும் பேரறிவாளனும் ஜெயக்குமாரும் ராபர்ட் பயசும் ரவிச்சந்திரனும். இளமையெல்லாம் போயிடுச்சு, வாலிபமெல்லாம் போயிடுச்சு, வாழ்வே அழிந்து விட்டது. எந்த குற்றமும் செய்யாதவர்கள், rajiv gandhi கொலையில் எந்த சம்பந்தமும் இல்லாதவர்கள், நிரபராதிகள். நீதி குழி தோண்டி புதைக்கப்பட்டு விட்டது. கிருஷ்ணய்யருடைய கடிதத்தை காட்டித்தான் நான் மன்மோகன் சிங்கிட்ட வாதாடினேன். இதற்காக பலரும் போராடினார்கள், போராட்டங்கள் நடத்தினார்கள், ஊர்வலங்கள் நடத்தினார்கள். தமிழகமே கொந்தளித்தது. நீங்க நல்லா கேட்கணும். இந்த வழக்கு மூப்பனார் மன்றம்னு வச்சுக்கிட்டு இங்க ஒரு நபர் இங்க நீதி கிடைக்காது தமிழ்நாடு கோர்ட்டில் நடந்தா சுப்ரீம் கோர்ட்டுக்கு மாத்தணும்னு சுப்ரீம் கோர்ட்டை கேஸ் போட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் போட்ட கேஸை எதிர்த்து ஜெத்மலானி கொண்டு நிறுத்தினோம். ஒவ்வொரு வாய்தாக்கு வந்தாரு Supreme Court chief justice bench, Singhvi bench. கடைசியில் என்னாச்சு தெரியுமா? இங்க நடக்கிற வாய்தா ஒவ்வொரு தடவையும் நான் இங்க போனேன் ஜஸ்டிஸ் நாகப்பன் கோர்ட்டுக்கு. பிறகு சுப்ரீம் கோர்ட்டுக்கே மாத்திட்டாங்க. சிங்வியும் முகோபாத்தியாயா. அப்ப பாரியும் பிரபுன்னு சொல்றாங்க, கன்விக்ஷன் மைண்ட்ல இருக்காங்க, எப்படி உடைக்கிறது? ஜெத்மலானி வந்து காலையில உட்கார்ந்தாருன்னா சாயங்காலம் வரைக்கும் உட்கார்ந்துருப்பாரு. ஜட்ஜு சிங்வி கேட்டாரு, mister Jethmalani, today this case I will not reach, நீங்க ஏன் இருக்கிறீங்க? அங்கே உட்கார்ந்து படிச்சிட்டு இருப்பார். பணம் வேண்டான்னு தான் சொன்னார். சில பேர் சொல்றாங்க, ஐயோ ஜெத்மலானி தான் பணம் வேண்டான்னு சொன்னாராம் இல்லையா, vaiko எதுக்கு பணம் கொடுக்குறாரு? அது என் கடமையாச்சே. ஒரு கேஸுக்கு அவர் 20 லட்சம் கூட வாங்கலாம், நான் சொல்லி ஃப்ரீயா கூட போகலாம். ஆனா நம்ம கடமை இருக்க, நாங்க கடன் வாங்கியோ பிச்சை எடுத்தோம், எங்களால் முடிஞ்சதை கொடுத்தோம். மொத்தத்தில் இதுல 68 லட்சம் ரூபா குறைஞ்சது 68 லட்சம் ரூபாய் இந்த இதுக்கு மட்டும் செலவாயிருக்கு எங்களுக்கு. மீட்டிங்கு, போஸ்டரு, நானும் தேவதாசும் இங்கிருந்து போக 30 வாய்தாவுக்கு போயிட்டு வர பிளேன் டிக்கெட்டு, யுக்மகு சௌத்ரி பம்பாயிலிருந்து டெல்லிக்கு வந்து போற பிளேன் டிக்கெட்டு, யுக்மகு சௌத்ரி வந்து எக்ஸிகூட்டிவ் கிளாஸ்ல போக வேண்டி இருந்தது, ஆர்டினரி கிளாஸ்ல கிடைக்கல. அந்த டிஃபரன்ஸ் பணத்தை அனுப்புங்கன்னு எங்கிட்ட போன் போட்டு வாங்கியிருக்கிறான் அந்த ஆள். பிறகு ஒரு சில வாய்தாக்களுக்கு பிறகு, vaiko நீயே கஷ்டப்படுற, இனிமே ஒண்ணுமே வேணாம், நான் ஃப்ரீ ஆஜராகிறேன் சொன்னார். அத்தனை வாய்தாவுக்கு வந்தார். கடைசியில இந்த வழக்கு சீஃப் ஜஸ்டிஸ் சதாசிவம் கோர்ட்டுக்கு வந்துச்சு. இப்ப 18ஆம் தேதி தீர்ப்புல மீசை மாதையன் சைமனுக்கு கொடுத்த தீர்ப்பை மேற்கோள் காட்டி சதாசிவம் திரும்ப தீர்ப்பு கொடுக்கார்.
3 பேருக்கு விடுதலை. ஏர்போர்ட்ல ஏகப்பட்ட வரவேற்பு. பிளேன் 10 மணிக்கு வந்து இறங்குது. நம்ம ஆளுங்க பூரா மாலையை கீரையை தூக்கிட்டு வந்து, ஐயோ பாவம் எங்க ஆளுகளுக்கு எலெக்ஷன்ல ஜெயிச்சு தான் மாலை போட முடியல, இப்படி சில விஷயங்கள்லையாவது 2 மாலையை கீரையை போட்டுக்கலான்னு பார்க்காங்க. வேற என்ன மாலை போட சான்ஸே இல்லை எலெக்ஷன்ல. இது மாதிரி ஒரு வரும்போது நம்ம தலைவர் வந்துட்டாரு, நல்லா செஞ்சிருக்காருன்னு. இப்படி கட்சிக்காரங்களை உலகத்துல எந்த கட்சியிலையா பார்க்க முடியும்? என் கட்சிக்காரங்க மாதிரி. நான் வந்து இறங்குறேன், மின்னல் போன் அடிக்கிறான், மாமா சீஃப் மினிஸ்டர் கேபினட்டை கூட்டியிருக்காங்கன்னா. எதுக்கு எனக்கு தெரியாதுன்னா. நான் சொன்னேன், இந்த 7 பேருக்கு விடுதலை செய்ய சொல்லி இப்ப கேபினட்டை போட்டுருவாங்க, நான் சொல்றேன் அப்படின்னு. 7 பேருக்கு விடுதலை முத நாளே சொல்லியாச்சு. vaiko வுக்கு பெரிய வரவேற்பு ஏர்போர்ட்ல. எனக்கு வரவேற்புங்கிறதுனால அவங்க சொன்னாங்கன்னு நான் சொல்ல வரல. 7 பேர் விடுதலைன்னு சொன்னாங்கல்ல, அதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் nalini க்கு பரோல் கேட்டப்ப, nalini யை பரோல்ல விட்டா பெரிய பயங்கரவாதம் ஆயிரும், விஐபிகள் உயிருக்கு ஆபத்து வந்துரும், பரோல்ல விடக்கூடாதுன்னு இதே அதிமுக சர்க்கார் கோர்ட்ல வக்கீல வச்சு சொன்னாங்க. நல்லா கவனிக்கணும். ஒரு மாதத்துக்கு முன்னாடி nalini யை பரோல்ல விடக்கூடாதுன்னவங்க 3 பேர் தூக்கு ரத்து, vaiko முயற்சி வெற்றி, ஏர்போர்ட்ல வரவேற்பு, 7 பேருக்கு விடுதலை. பரவாயில்ல, நமக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த 7 பேருக்கு இல்லை அதில் தண்ணியெல்லாம் குடிக்க மாட்டேன் என்னைக்கும். உடனே இந்த 7 பேர் விடுதலையை எதிர்த்து காங்கிரஸ்காரங்க கேஸ் போட்டாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல சொல்லி அவங்க வந்தாச்சு. இப்ப என்ன பாயிண்ட்? முதல்ல சொன்ன பாயிண்ட் தான். முதலமைச்சர் அவர்களே, உங்களுக்கு பவர் இருக்கு 161ல. ஆர்டிகல் 72வும் 161 முரண்படுதா? இதான் சுப்ரீம் கோர்ட் கேட்குது. 72ங்கிறது என்ன? ஜனாதிபதி மரண தண்டனை ரத்து பண்ணலாம். 161 என்ன? கவர்னர் மரண தண்டனை ரத்து பண்ணலாம். ஜனாதிபதி மறுத்த ஒரு கேஸ்ல கவர்னர் மன்னிப்பு கொடுக்க முடியுமா? இது வரைக்கும் இது டிசைட் ஆகல. ஹரியானாவில் ஒரு கேஸ் வந்தது இதே மாதிரி. ஜனாதிபதி ரத்து பண்ணி கவர்னர் கொடுக்க போற நேரத்தில் இது சரிதானான்னு சுப்ரீம் அவர் கேஸ் போட்டாங்க. மத்திய சர்க்கார் முடிவு, ஜனாதிபதி முடிவு, அதுக்குத்தான் மத்திய சர்க்காருக்குத்தான் மாநில சர்க்கார் கட்டுப்படணும்னு ஆர்டிகல் 257 இருக்கு. ஆனால் இந்த 257 161க்கு கட்டுப்பட்டதுதான். அவங்க ஒத்துக்கொண்டால் தான் இல்லை, அவங்க கன்சென்ட் இருந்தா தான் இல்லை. இது எப்படி சுப்ரீம் கோர்ட்ல டிசைட் ஆக போகுதோ எனக்கு தெரியாது.
7 பேர் விடுதலைக்கு மாநில அரசுக்கு அதிகாரம் உண்டு. சுப்ரீம் கோர்ட் என்ன டிசைட் பண்ண போகுதுன்னு எனக்கு தெரியாது, நான் வந்து கமெண்ட் பண்ணக்கூடாது as a lawyer, as a citizen. ஆனால் இந்த நாட்டில் பெடரலிசம் இருக்கணும்னா, இந்த நாட்டில் ஜனநாயகம் இருக்கணும்னா, இதில் முடிவெடுக்கின்ற முழு அதிகாரமும் மாநில அரசுக்குத்தான் இருக்க வேண்டும், ஜெயலலிதா அரசுக்குத்தான் இருக்க வேண்டும். இந்த தம்பிகள் விடுதலையாகணும்னு நாங்கள் ரொம்ப கவலைப்படுறோம், உண்மையாகவே கவலைப்படுறோம். இதில் அரசியல் பண்ணுங்கிற அவசியம் எங்களுக்கு கிடையாது, இதில் எல்லாம் அரசியல் பண்ணுங்கிற அவசியம் எங்களுக்கு தேவையும் இல்லை. ஆனால் உண்மைகள் பதிவு செய்யப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இவ்வளவு நேரம் பேசினேன்.